ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் முளைக்கீரை பருப்பு கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல முளைக்கீரையை எப்படி சுத்தம் செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். முளைக்கீரையில் சில கீரையில் பூச்சி இலை இருக்கும், அதை நீக்கிடணும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது பூச்சி இருக்கா அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துக்கிட்டு இந்த தண்டு பகுதி வரைக்கும் எடுத்து நீக்கி இப்படி கட்டாக நம்ம சேர்த்து வச்சுக்கணும். கீரையை சரி பார்த்து நம்ம வச்சுருக்கோம். இப்போ நான் 2 கட்டு கீரையை சரி பார்த்து வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணிக்கணும். எப்படி கட் பண்ணால் தண்டு பகுதியை சேர்த்துனா நம்ம சமைக்கணும். தண்டு பகுதியை வீணாக்க வேணாம், சேர்த்து சாப்பிட்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. முளைக்கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான வைட்டமின்களும் தாது உப்புக்களும் உடலுக்கு போதிய அளவு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த முளைக்கீரையில் உடல் சூட்டை தணிக்கும், ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. பயன்களை பார்த்தோம். மேலும் இந்த வகை கீரையில் அதிகமாக மண் இருக்கும், கண்ணுக்கு தெரியாது. இந்த மண் போகிறதுக்கு நம்ம 3 தடவை கழுவணும். 2 தடவை கழுவிட்டு கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சிடுங்க. அதுக்கப்புறம் தண்ணியை நீக்கிட்டு நம்ம சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஒரு கப் அளவு பைத்தம்பருப்பை வேக வைத்து நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூனு நெய் அல்லது ஆயில் சேர்த்து 2 வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துவோம். ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்குவோம். வெங்காயம் நிறம் மாறி நல்லா வதங்கியதும் நம்ம பருப்பு வேக வைத்து வச்சுருக்கோம் இல்லையா தண்ணி, அதை இதோட நம்ம சேர்ப்போம். எப்படியா இருந்தாலும் பருப்பு நம்ம வேக வைக்கும் போது அதிக அளவு தண்ணி இருக்கும், அதை சேர்த்து தான் இப்போ நம்ம கீரை செய்ய போகிறோம். ஒரு தக்காளியை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கிட்டு நம்ம சுத்தம் செஞ்சு வச்சுருக்க கீரையும் இதோடு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நம்ம மசாலா சேர்த்து வேக வைக்கலாம். மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கீரை உங்களுக்கு சட்டுன்னு வெந்துடும். பருப்பு வேக வைக்க தான் கொஞ்சம் நேரம் ஆகும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா கிளறி விடலாம். 1 ஸ்பூன் மல்லித்தூள், அதாவது குழம்பு மிளகாய்த்தூள் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மூடி போட்டு கூட நம்ம வேக வைக்கலாம், சும்மாவும் வேக வைக்கலாம். நம்ம மூடி போட்டு வேக வைக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு சட்டுன்னு வேகும், மசாலா வாசமும் வராது. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து பருப்பு தண்ணி மட்டும்தான் சேர்த்தோம் இல்லையா, இப்போ பருப்பு இருக்குது, பைத்தம்பருப்பு வேக வைத்தது, அதை நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சேர்க்கணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கறதுனால நல்லா வேக வச்சு மசிச்சு விட்டு நீங்கள் கொடுக்கலாம், ரொம்ப நல்லது.
அவ்வளோதான், சட்டுன்னு தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அரைச்ச தேங்காவோ இல்லை துருவின தேங்காவோ சேர்த்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் தேங்காய் சேர்க்கலை. உடலுக்கு ஆரோக்கியமான சுவையான பருப்பு கூட்டு தயாராகிடுச்சு. எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.